வணக்கம், welcome to Mani farm. இப்போ நம்ம வந்து போன ஷார்ட்ஸில் வந்து நம்ம கோழிங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம். அது வந்து இப்போ எல்லாம் ரெக்கவர் ஆயிடுச்சு. அது எப்படி எப்படி ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கிறத படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு காகப்பட்டை ஒன்று இன்னொன்றுக்கு சளி பிடிச்சிருக்கு. அடுத்தது இன்னொரு மயில் பட்டாவுக்கும் சளி பிடிச்சிருக்கு. நம்ம கோழி நம்ம பண்ணையில் இருக்கிறது இன்னும் ஏகப்பட்ட கோழிங்களுக்கு சளி பிடிச்சிருச்சு. அதனால் வந்து நம்ம கோழியெல்லாம் ரெக்கவர் பண்ணுறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்கிற மாரி ஆச்சு. அதெல்லாம் இப்போ ஃபைனலி ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம பொட்டை எப்படி க செங்கரு பொட்டை எப்படி ரெடி ஆயிடுச்சிங்கன்னு. இப்போ நல்லா ஆக்டிவாகவே ஆயிடுச்சு. அது அடுத்தது திறந்து விட்டு நம்ம அதுக்கு கம்பு வச்சோம். அது நல்லாவே தீனி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துட்ருப்பீங்க அதை. இது ஃபுல்லாகவே ரெக்கவர் ஆயிடுச்சு கோழிக்கு. அப்புறம் த்ரீ மந்த் சிக்கு நம்ம சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு போட்டோம். இதில் மூ மூணில் வந்து ஒன்று மட்டும் டெத் ஆயிடுச்சு. இது ரெண்டு நம்ம ரெக்கவர் பண்ணியாச்சு. பாருங்கள், அந்த சு சுள்ளி சாவலை பாருங்கள். அந்த சுள்ளி சாவலுக்கு சளி பிடிச்சிருந்துச்சி. இப்போ நல்லாவே ஆக்டிவாக எங்கள் அம்மாவோட தெரிஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் இந்த இன்னொரு இது ஒரு பொ பொட்டை கோழி, இது கொஞ்சம் ரெக்கவர் ஆயிடுச்சு. இன்னும் லைட்டாக இருக்குது. அது கொஞ்சம் இன்னும் கூண்டில் போட்டு தான் வச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் ரெக்கவர் ஆயிரும். நான் இந்த பொட்டை தான் இறந்துருச்சு. மீதி எல்லாம் அந்த கோழி அவங்க அம்மாவோட சேர்த்து விட்டாச்சு. அந்த கோழிங்களை அவங்க அம்மா கூட்டிகிட்டு இற கூட்டிகிட்டு வேறு இற சாப்பிட்டுட்டு இருக்குது பாருங்கள் தீனி. இந்தமாரி டைம்லலாம் சளி பிடிக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ம வாட்ச் பண்ணி கரெக்டாக நம்ம பார்த்துக்கிட்டோமா கண்டிப்பாக ரெக்கவர் பண்ணிடலாம். நம்ம பார்த்துக்கிறது தான் இருக்குது எல்லாமே. முன்னாடியே எதாக இருந்தாலும் பார்த்துட்டோமா சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கோழிக்கும் நம்ம எப்படி தனித்தனி கூண்டு போட்டு கரெக்டாக நம்ம பராமரிக்கிறோன்னு. இதுமாரி உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு கோழிக்கு ஏதோ ஒன்று சளி வந்துருச்சுனாவோ தனிமை தனிமையில் தனிமைப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த கோழிங்களை ட்ரீட்மெண்ட் பாருங்கள். அந்த ஜோடிங்களோடய இப்போ நான் சேர்த்து விட்டேன் அந்த மயில் பட்டாவை. பாருங்கள், மீதி எல்லாமே நல்லாயிருக்கு. பாருங்கள், நாலும் தீனி தின்னுக்குது. ரெண்டும் ஒரே நாலும் ஒரே பேட்ச்சு. அப்புறம் இந்த காகப்பட்டை, இந்த காகப்பட்டையும் சளி பிடிச்சிருந்துச்சி. சளி பிடிச்சிருந்தா இப்போ ரெக்கவர் பண்ணியாச்சு. இப்போ இதையும் திருச்சியில் விட்டாச்சு. அப்புறம் இன்னும் நம்ம ஃபார்மில் இருக்க நிறையா கோழிங்களுக்கு சளி பிடிச்சிருச்சு. அது முன்னாடியே பார்த்து எல்லாத்துக்கும் ஊசி போட்டு டேப்லெட் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ கிளைமேட் சேஞ்சிங் அடிக்கடிக்க வரதுனால கொஞ்சம் பார்த்துக்கங்க எல்லாத்தையும். நம்ம அடிக்கடிக்கு சளி பிடிக்கிறது இந்த கிளைமேட் சேஞ்சினால மட்டும்தான் அதிகமாக சே சளி பிடிக்கும், பார்த்துக்கங்க. அப்புறம் நம்ம பூதி பட்டா ச பூதி கோழி இருக்குல்ல, அதுக்கு வந்து சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னோம். அது வந்து கொஞ்சம் இரை அதிகமாக எடுத்து கொஞ்சம் எல்லாம் சரியாயிடுச்சு. ஆனால் பட் ஆனால் செரிமான இதுனால கொஞ்சம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு கோழி. கொஞ்சம் பாருங்கள், ரொம்ப வீக்காகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், பார்த்தா கோழியை பார்த்தாவே தெரியும். இப்போ அதெல்லாம் இது பண்ணி கொஞ்சம் ரெக்கவர் பண்ணி மருந்துலாம் ஊற்றி விட்ருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு இது ஒன்று மட்டும் நான் ரெக்கவர் ஆகலை, ரெக்கவர் ஆனவாட்டி வீடியோ ஒன்று போடுறேன்.
இந்த கோழிங்கெலாம் நம்ம எப்படி ரெக்கவர் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி நான் ரெக்கவர் பண்ணேன், என்னென்ன ஊசி போட்டோம், என்னென்ன டேப்லெட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.